ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to Aafi Barbie show. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
அட இது என்ன இது இப்படி போது மாட்டு வண்டி மாதிரி? நம்ம புது வீட்டை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. இந்த டிரைவர் அங்கிள் என்ன இப்படி ஓட்டுறாரு வண்டிய?
ஏப்பா கொஞ்சம் டிரைவரு கொஞ்சம் சீக்கிரம் போப்பா, ஏன்னா நைட் ஆயிடுச்சுன்னா பொருளை எடுத்து வைக்க முடியாது. ஆ சரிங்க சார், ரோடு பள்ளம் மேடமா இருக்காதான் நம்மளால போக முடியல. சரி இப்ப வேகமா போயிடுறேன். ஐ ஜாலி, நம்மளோட வீடு வந்துருச்சு. ஏ மகி இங்க பாரு, சூப்பரா இருக்கு. இரு இரு வண்டி திரும்புது. ஐ நம்ம விளையாடுறதுக்குலாம் சூப்பரா பிளேஸ்ல இருக்கு போல இங்க.
டேய் ஆமாடா சோட்டு, சூப்பரா இருக்குடா. எட்டி பார்த்தா எப்படிடா கீழ இறங்குவோமோன்னு இருக்கு. ஐ செம்ம ஜாலி, சூப்பரா இருக்குல்ல. நம்மளுக்கு இங்கேயும் அங்க கிடைச்ச மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைச்சா செம்ம ஜாலியா இருக்கும்ல. ஐ ஆமா, அப்பா வண்டி நிறுத்தத்துக்கும் இடம் இருக்கு. இங்க பாரு, கோழி மாடு எல்லாமே இருக்குப்பா. சரி நம்ம வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம்.
அம்மாடியோ, வீடு மாறுறது பெரிய வேலையா இருக்கு. இப்போ வா கீர்த்தி, கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணு கீர்த்தி. கடகடன்னு நம்ம எடுத்து வச்சிடலாம்.
சரி வள்ளி, நீங்க எல்லாமே எடுத்து வச்சிருங்க, நான் வந்து ஹெல்ப் பண்றேன். அதுக்குள்ள வெளியே போய் லஞ்சுக்கு எதனா வாங்கிட்டு வந்துடுறேன். ஏன்னா லஞ்சுக்கு எப்படியும் சமைக்க முடியாது.
சரிங்க சரிங்க, வாங்கிட்டு வந்துருங்க.
சோட்டு நல்லா இருக்குல்ல? இங்க கிச்சன் மேல உட்கார்றதுக்கு அம்மா கிட்ட அப்படியே தோசை சுட சுட சுட்டு வாங்கி சாப்பிடலாம்.
சரி சரி, ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் கீழே இறங்குங்க, இருக்கிற சாமான் பூரா எடுத்து வைக்கணும்.
ஏய் வா மகி, இப்போ டோரா புஜ்ஜி போடுவாங்க, போய் நம்ம போய் பார்க்கலாம் ஜாலியா. ஐ செம பெருசா தான் இருக்குது டிவி எல்லாம்.
அக்கா நான் ஹாலு ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன்க்கா. இந்த இடத்துல நீ பெட்டு போட்டுரு. பெட்டு கொஞ்சம் பெருசாக தான் வாங்கணும் போல. பங்கு பெட்டு மாரி வாங்க, அப்பதான் பசங்க ரெண்டு பேரும் மேலே படுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரி கீர்த்தி, நீ ஹாலு ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணிடு, நான் அதுக்குள்ளே இந்த கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி எல்லா பொருளும் எடுத்து வச்சிடுறேன். இந்த ஓவனு, இந்த அடுப்பு இந்த சைடு வச்சுருவோம், பக்கத்தில் ஃப்ரிட்ஜை வச்சுருவோம். ஏம்மா வீடு மாறுறதா விஷயம் பெரிய வேலையாக இருக்குது. இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிடும் போல. எவ்வளோ சாமான் கிடக்குது பாரு, எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறதுக்குள்ளே இன்னைக்கு நைட் ஆகிடும் போல். இந்த மனுஷன் வேற சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு போனார், எவ்வளோ நேரம் ஆகுமோ. ம் இங்கே வைக்கலாம் இந்த பாக்ஸ் எல்லாத்தையும். குடத்தை கீழே வச்சிடலாம், தண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா வாட்டமாக இருக்கும். இருக்கிற சாமான் பூரா எடுத்து வைக்கணும் கட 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 கடன்னு. இந்த பாத்திரம் என்ன புதுசாக இருக்குது, எங்கெங்கோ மேலெல்லாம் கடந்துச்சு போல, பரண மேலெல்லாம். இப்போ வீடு காலி பண்ணும்போது தான் தெரியுது எந்தெந்த பாத்திரம் எங்கெங்கே இருக்குதுன்னு. இது எங்கள் அம்மா என் கல்யாணத்துக்கு கொடுத்தது இந்த பாத்திரம்லாம். ம் இதை அப்படியே பத்திரமா எடுத்து வைக்க வேண்டியதான். ஏதாவது பழசாயிடுச்சுன்னா எடுத்து யூஸ் பண்ணலாம். எம்மா என்ன இப்போவே மூச்சு கட்டுது எம்மா. இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்குள்ளே ஒரு வழியாயிரும் போல. இந்த ஸ்பூனெல்லாம் இந்த தட்டில் போட்டு வைப்போம். இந்த மனுஷன் இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுமோ. இந்த பசங்க வேற டிவியை போட்டு ஒரே சவுண்டாக இருக்குது. ம் இதெல்லாத்தையும் கீழே எடுத்து வச்சுக்கலாம். அப்பா எப்படியோ ஒரு வழியாக எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. கீர்த்தி, நீ என்ன ஹாலு ரூமு க்ளீன் பண்ணியா இல்லையா? இங்கே வா சீக்கிரம்.
ஆ க்ளீன் பண்ணிட்டேன்க்கா. நான் இந்த டைனிங் டேபிளை அரேஞ்ச் பண்ணிடுறேன். சேர்லாம் எடுத்து போட்டு ம், இந்த சைடு ரெண்டு சேர் போட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த சைடு ஒன்று ஒன்று போட்டால் மொத்தம் நாலு சேர் சூப்பராக ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து கப்பன் சாசெல்லாம் மேலே எடுத்து வச்சுட்டா சூப்பராயிரும். ம் அக்கா நல்லா தான் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க கிச்சன் ரூமை. நான் ஹாலு ரூம் க்ளீன் பண்ணிட்டு வரதுக்குள்ளே. அக்கா எங்கக்கா? மாமா சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு போனாரு. எனக்கு வேலை செஞ்சு செஞ்சு பசி எடுத்து போச்சுக்கா. ஏம்மா முடியலக்கா என்னால், கொஞ்ச நேரம் நான் உட்காந்துட்டு வரேன்க்கா. சரி சரி, போய் ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடு. நான் அதுக்குள்ளே வந்து காஃபி போட்டு வந்துடுறேன் சரியா? தலை வலிக்குது எனக்கு காலையிலேருந்து நானுமே வேலை செஞ்சு செஞ்சு. இந்த மனுஷன் இன்னும் காணோம், எங்கே போனாலும் தெரியல. ஆ, எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு எப்படியோ ஒரு வழியா. அப்பா வீடு மாறுறதா பெரிய வேலை. ஐயோ மாமா.
வள்ளி வள்ளி, லஞ்சுக்கு பிரியாணி தான் வாங்கிட்டு வந்த. ஒயிட் ரைஸ் எங்கேயுமே கிடைக்கல. சரி இந்தா பசங்களுக்கும் நீயும் சாப்பிட்டுரு. இதை நான் வந்துடுறேன், வெளியே ஒரு சின்ன வேலை இருக்கு.
ஆ சரிங்க சரிங்க, அங்கே வச்சிருங்க. நான் பசங்களுக்கு எல்லாருக்கும் போட்டு கொடுத்துட்றேன். ஏ சோட்டு மகி என்ன பண்ற? ஏ கீர்த்தி வாடி, பசி எடுக்குதுன்னு சொன்னியே வாடி. என்னடி பசங்க கூட உட்காந்து பொம்மை சேனலை பார்த்துட்டு இருக்க? அக்கா நீ வேறக்கா, நான் பொம்மை சேனலை பார்க்கறேன். வேலை செஞ்ச டயர்ட்ல உட்காந்துருக்கேன். சரி சரி வாங்க, பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காரா மாமா. டேய் சோட்டு வாடா, டேய் மகி வா, அப்பா வந்து பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காங்களா, வா சாப்பிடுவீங்க. அம்மா வேலை முடிஞ்சிச்சு ஒரு வழியா.
எம்மா நம்மளுக்கு இவ்வளவு பசி எடுக்குதே, அம்மாவும் சித்தியும் காலையில வேலை செஞ்சு எவ்வளவு பசி எடுக்கும். அம்மா சீக்கிரம் போடுமா சாப்பாடு.
ஈட்டனோ ஸ்லீப்பனோ ஃபோனை நல்லா நோண்டணும், ஜினுக்கு சிக்கு ஜினுக்கு சிக்கு ஜினுக்கு சிக்கு ஜிங். அம்மா சீக்கிரம் போடுமா, பிரியாணி வாசனை நல்லா கம கம கமன்னு வாசனையா இருக்கு. சீக்கிரம் போடுமா சாப்பாடு, பசி எடுக்குது.
டேய் இருடா, நான் போடுற சாப்பாடு, வெயிட் பண்ணுடா. இந்த அப்பா எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியுமா? எனக்கே பசி எடுக்குது. சீக்கிரம் உங்களுக்கெல்லாம் போட்டு எனக்குமே ஒரு பிளேட் வச்சு நான் அதில் சாப்பாடு போட்டுறேன். இப்போத்துக்கு வேலை முடிச்சாச்சு. நைட்டுக்கு என்ன பண்ண போகிறோன்னா, நைட்டுக்கு எதுனா வந்து வெளியே மாவு வாங்கி தோசை எதுனா சுட வேண்டியது தான். என்னத்த பண்ணுறது, இங்கே வீடு மாறுறது பெரிய வேலையாக இருக்குது. எப்படியோ மதியானத்துக்கு இப்படி ஓட்டியாச்சு. நைட்டுக்கும் இதேமாரி பண்ண முடியாதுல்ல. அதனால் வந்து மாவு எதுனா வாங்கி தோசை ஊற்றி பசங்களுக்கு கொடுத்துட வேண்டியது தான். ஓகே, என்ன செல்ல குட்டீஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்த வீடியோக்குமே மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.